காவியம் பாடவா காதலே.
எப்பப்பப்பப்பா, என்ன வெயிலு, என்ன வெயிலு! வெளிய தலை காட்ட முடியல. தலையில தீ பிடிச்சிற போல இருக்கு, அந்த மாதிரி வெயில் அடிக்கு. நாலு இடத்துக்கு இந்த வெயில்ல போயிட்டு வர முடியுதா? நம்மளுக்கே இப்படி இருக்கு. வெயில்ல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் நிலைமை எப்படி இருக்குமோ தெரியல. என் புருஷன் இத்தனை வருஷமா வெயில்ல கிடந்து என்னென்ன பாடுபடியாரோ. நம்மளால சொத்த நேரம் வெயில்ல அலைய முடியல. ஏய் கோமரிகளா, சமைச்சிட்டீங்களா இல்லையா?
எத்தே, போயிட்டு வந்துட்டீங்களோ? நான் உங்க மகனுக்கு போன் போட்டு கூப்பிட்டேன் தேய். வந்து என்னைய கூட்டிட்டு போங்க, பிரவீனை போய் பார்க்கணும்னு சொன்னேன். என்ன வரவே இல்லை தேய்.
நான் தான் மாணிக்கத்துக்கு போன் போட்டு இப்ப கூட்டிட்டு போகலாம் வராண்டான்னு சொன்னேன்.
நீங்களா? எதுக்கு தே அப்படி சொன்னீங்க? நீங்க தானே என்னைய கார்ல போக வேணாம், ஆட்டோல போக கூடாதுன்னு சொன்னீங்களா? எதுக்கு அவர்கிட்ட அப்படி சொன்னீங்க?
ஒரு வீட்ல இருந்து ஒருத்தர் போய் பார்த்தா காணாதா? மாசமா இருக்க இந்த நேரத்துல அங்க போய் குதிக்கணும்னு என்ன இருக்கு?
எத்தே, நான் ஒன்றும் அங்க போய் குதிக்க போகல. பிரவீனுக்கு உடம்பு சரியில்லை, அதை பார்க்க போனோம்னு சொன்னேன்.
அத நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன்ல. நீ போய் இப்ப அவனை உடனே பார்த்து அவன் கை காலை சரி பண்ணிடுவியாக்கோ? நீ இப்ப மாசமா இருக்கான்னு அவியலுக்கு தெரியும், நான் சொல்லிட்டேன். அதனாலதான் அவளால வந்து பார்க்க முடியலங்கிறதையும் சொல்லியாச்சு. நானும் போயிருக்கேன், பத்தாததுக்கு உங்க அம்மையும் போய் பார்த்தாச்சு. நான் வீட்டுக்கு வந்துட்டு அவிய என்ன ஆஸ்பத்திரியில தான் இருக்காவ. அதனால உன் சார்பாவும் எல்லார் சார்பாவும் அவிய இருந்து அங்க பாத்துக்கிடுவாவ. வீட்டுக்கு கூட்டிட்டு போன பிறகு வேணா நான் மாணிக்கத்தை பழங்களை வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வர சொல்லி. இப்ப ஒண்ணு நீ குதிச்சுட்டு அங்க ஓடாண்ட, ஒழுங்கா வீட்டை இரு.
எத்தே, பிரவீன் என் மாமா பையன், அவனுக்கு அடிபட்டுருக்கு, நான் போய் பார்க்க கூடாதா?
பார்க்க கூடாதுன்னா கூடாது. பெரியவிய சொன்னா அப்படியான்னு கேளு. உங்க அம்மைய போய் நான் கூப்பிட்டேன், உன்னைய வந்து அவிய கூப்பிட்டாங்களோ? ஏன் கூட அவிய வரல? இல்ல அவிய வந்து உன்னைய போய் பாருன்னு சொன்னாங்களா? உங்க அம்மையே ஒண்ணும் சொல்லல, நீ எதுக்கு இப்ப தலைகீழ நிக்க? சும்மா இருக்க என்னாலே இந்த வெயில்ல போய் அலைஞ்சிட்டு வர முடியல. அப்படி சுட்டு எரிக்குது. மாசமா இருக்கும்போது உனக்கு என்ன அங்க ஒரு ஓட்டம் இங்க ஒரு ஓட்டம்? அதெல்லாம் ஓடக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம்னா போய் பார்க்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. இதுக்குதான் நானும் போயிட்டு வந்துட்டேன், உங்க அம்மையும் போயிட்டு வந்துட்டாவ. மாணிக்கத்தை வேணாலும் ஒரு நாள் போயிட்டு வர சொல்லி. நீ இப்ப ஒண்ணு குதிச்சுட்டு ஓடாண்ட, ஒழுங்கா வீட்டுல இரு.
எத்தே.
என்ன, நான் சொன்னா கேட்க மாட்டியா? உன் இஷ்டத்துக்கு தான் முடிவெடுப்பியா? நான் சொல்றதெல்லாம் கேட்க கூடாதுங்கிற முடிவோட இருக்கியா?
அப்படிலாம் இல்ல தேய், பிரவீனுக்கு நான் ரொம்ப சொந்தம் இல்ல.
அத நாங்க போய் பார்த்துட்டு வரோம்ல, அது போதும். இப்ப நீ மாசமா இருக்கான்னு அவியலுக்கு தெரியும், நீ போக வேண்டாம்.
எத்தை, பிரவீன் இப்ப எப்படி இருக்கா?
நல்லாதான் இருக்கேன். கையில தான் கொஞ்சம் அடிபட்டு கெட்டு போட்டு வச்சிருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியா தே, என் புருஷன் வந்தோடனே நானே என் புருஷனை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் தே.
அவளையே போவேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு என்ன குமரி? உனக்கு என்ன அவிய சொந்தமா? நீ இப்ப போகணும்னு பறக்கா?
இல்ல தே, பிரவீன் எனக்கு நல்லா தெரிஞ்ச பழக்கமான பையன். வந்தா நல்லா கலகலன்னு பேசுவான். அவனுக்கு இப்படி அடிபட்டுருக்கணும்னு பார்க்கணும்னு தோணுது தே.
இங்க பாரு, எல்லாரும் போய் அங்க உழணும்னு அவசியம் கிடையாது. நான் பெரிய மனுஷி போய் பார்த்துட்டு வந்தாச்சு, எல்லாத்தையும் நலன் விசாரிச்சாச்சு. இவ மாசமா இருக்காங்கிறதும் தெரியும், நீ பச்சை பிள்ளைய வச்சிருக்காங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலைமையில நீங்களும் ஒண்ணும் போக வேண்டாம். வேணும்னா இன்னொரு தடவை என் மகனோட அனுப்பி பார்த்துட்டு வர சொல்லி. ஒழுங்கா நீங்க வீட்டுல இருங்க. இப்போ பச்சை பிள்ளைய தூக்கிட்டு நீ ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? என் பேர பிள்ளை நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ?
இல்ல தே, உடம்பு சரியில்லைங்கிறீங்களா, போய் பார்க்கறது நல்ல விஷயம் தானே.
நான் பார்த்தாச்சு, எல்லாரும் போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டுட்டு வீட்டுல இருங்க. தன்னிச்சையா எங்கேயும் ஓடணும்னு நினைக்காதங்க. பேர பிள்ளைக்கு, வயித்துல இருக்க பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு, உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். ஏய் பெரிய குமரி, உனக்கு தான் முக்கியமா சொல்லியே. ஒழுங்கா வீட்டுல இரு. காலை கிளப்பிட்டு எங்கேயாவது ஓடுனா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த வீட்டை விட்டு போனீங்கன்னா மறுபடியும் இங்க வரக்கூடாதுன்னு. என் அனுமதி இல்லாம எவளும் எங்கேயும் போக கூடாது.
ஆ சரி தே, நீங்க சொன்ன மாதிரியே கேக்கேன் தே.
கேட்டா உனக்கு நல்லது, அவ்வளவுதான். ஏய் சின்ன குமரி, வீட்ல சமைச்சியா இல்லையா?
ஆ சமைச்சேன் தே.
என்ன கறி வச்சா?
அது ரசம் வச்சு அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கேன் தே.
என்னது, ரசமா அப்பளமுமா? யார் திங்க? அது ஒரு குழம்பு, அதை நாய் கூட திங்காது. அதை நீ இவளுக்கு கொடுத்தா போல. நீ மாசமா இருக்கும்போது நான் எப்படி விதவிதமா செஞ்சு கொடுத்தேன்? எல்லாத்தையும் தின்னால உனக்கு ஞாபகம் இல்லையோ? என்னைக்காவது இப்படி வெறும் ரசத்தையும் அப்பளத்தையும் போட்டிருக்கேனா?
எத்தே, அது வந்து ஆதி அழுதுகிட்டே இருந்தானா, அதனால என்னால சமைக்க முடியல தே.
முடியாது, உங்களால எதுவுமே செய்ய முடியாது. நான் மட்டும் இந்த வீட்டுல இல்லைன்னா எதுவுமே ஒழுங்கா நடக்காது. இவ ஒரு பக்கம் திருப்பிக்கிட்டு படுத்துருவா, நீ ஒரு பக்கம் திருப்பிக்கிட்டு படுத்துருவா. நான் இந்த வீட்டுல இருந்து உங்களுக்கு கத்திக்கிட்டே இருக்கணும். கத்துனா மட்டும்தான் ஒழுங்கா வேலை நடக்கும். இல்லைன்னா ஒண்ணும் சாதிச்சுக்கிட மாட்டியே. இந்த துவையல ரசமா தான் கிடைச்ச கதி. வெயில்ல களைச்சு உழைச்சு கிடக்க மனுஷனுக்கு இதை கொடுத்து விட முடியுமா? இதை தின்னுட்டு பலனா வேலை தான் செஞ்சிருவாப்ல. 4 நிமிஷம் இந்த வெயில்ல நடந்து வர முடியல என்னால. எனக்கே இப்படி இருக்கு. வெயில்ல வேலை செய்யவங்களுக்கு எப்படி இருக்கும் குமரி? அந்த புடலங்கா கிடந்துல, அதை வெட்டி உன்னால கூட்டு வைக்க முடியாதோ? ஒரு 10 முட்டையை வச்சு தொக்கு பண்ண முடியாதோ? ரசம் தான் வச்சுட்டா பயண ரசம். அதுக்கு தொட்டு கிடையாது, ஒழுங்கா வைக்க கூடாதாக்கா? அப்பளத்தை பொரிச்சால அப்பளம்.
எத்தே, அதான் சொல்றேன்ல, ஆதி அழுதுட்டு இருந்தான். குழந்தை வேற கவலையில இருந்தா அவட்டையும் கொடுக்க முடியல. அதனால தான் நான் என்னால முடிஞ்சதை செஞ்சு வச்சேன் தேய்.
ஆமா, ரொம்ப பெரிய விஷயம் தான். சாதனை புரிஞ்சு வச்சிருக்கா. இதுவும் செய்ய முடியலன்னா என்ன செஞ்சிருப்பா? என் மவனை ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து தர சொல்லிருப்பியோ?
இல்ல தேய், துவையல் தான் அரைக்கலாம்னு நினைச்சேன்.
அதான் தெரியுமே, உங்களோட ஆக்கம் என்னன்னு எனக்கும் தெரியும். துவையல் பெரிய அழகான சாப்பாடு. ஆமா, தோட்டத்துக்கு சாப்பாடு கொடுத்து விட்டாச்சா?
ஆனந்த் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு தேய்.
இதை என் புருஷன் திம்பாரா? உனக்கெல்லாம் மனசாட்சிங்கிறது இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல.
நானும் என் புருஷனும் கூட அதை தான் சாப்பிட்டோம் தேய்.
நீ ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சிட்டேன்னு ஓடிருப்ப, அதனால அவன் தின்றுப்பா. என் புருஷன் எப்படி திங்கணும்னு என்ன தலையெழுத்து?
எத்தை, முட்டையை ஆம்லேட் போட்டு தான் கொடுத்து விட்டுருக்கேன்.
ஆமா, பெரிய ஆம்பலேட். சூடா தின்னா நல்லா இருக்கும். ஆம்பளை பிறகு நாய் திங்குமாதே.
எத்தை, சும்மா எல்லாத்துக்கும் ஏசா எங்க முடிஞ்சா தின்னுங்க, எல்லாம் திங்காம போங்க. என்னால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சாச்சு.
ஆமா, பெருசா செஞ்சுட்டா. கடமை கழிச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு இல்லாம கதை விட்டுட்டு போறா. ஏ பெரிய குமரி, சோத்த தின்னுட்டியா?
ஆ, சாப்பிட்டேன் தேய்.
வேலை மட்டும் செய்ய முடியாது, மனசு வருத்தம் வந்துரும். சோறு மட்டும் திங்க முடியாது, அதுக்கு மட்டும் வருத்தம் வராது.
ஏ தேய், ரசம் சாதம் சாப்பிட்டது எனக்கு கொமட்டிட்டு வருது, நான் உள்ள போறேன் தேய்.
கொமட்டிட்டு வருதுன்னா இதுல நிக்க வேண்டியதானே, எதுக்கு உள்ள ஓடியா? ஒவ்வொருத்தையும் ஒரு ஒரு மாதிரி தினுசு தினுசாதான் இருக்காளுவே. நம்மளுக்கு வாச்சது இன்னைக்கு இந்த வெறும் ரசம் தான். ஒரு ஆம்பளைட்டு போட்டு கொடுக்க கூட ஆள் கிடையாது. அவன் அப்படி ஓடியா, இவன் இப்படி ஓடியா. நாலு மாம்பழத்தையாவது வெட்டி வச்சு திம்மா. ஏங்க இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆ.
நல்லா இருக்காங்க.
ம், நல்லா இருக்கு அனுஷ்கா.
எங்க அம்மா செஞ்சதுதான். வீட்டில் போய் உங்களுக்காக சமைச்சு எடுத்துட்டு வந்தாங்க.
அப்படியா அத்தை, நல்லா இருக்கு அத்தை.
ஆ thanks மாப்ள, thanks. உங்களுக்காக தான் வீட்டில் போய் சமைச்சு எடுத்துட்டு ஓடி வந்தேன் மாப்ள. மீன் குழம்பு, மீன் வருவல், சோறா புட்டு எல்லாம் உங்களுக்காக தான் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன். நல்லா சாப்பிடுங்க மாப்ள. அனுஷ்காமா, மாப்பிளைக்கு ஊட்டி விடு. ம் சரிம்மா.
ஐயா பிரவீனு, சாப்பிட்றியா ஐயா?
அத்தை, நான் அவருக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு தான் இருக்கேன். அதை நீங்களும் மாமாவும் சாப்பிடுங்க அத்தை.
அம்மா, உனக்கு சாப்பாடு எப்படி வந்துச்சு?
சமந்தி, நான் தான் வீட்டுல போய் சமைச்சு எடுத்துட்டு வந்தேன் சமந்தி. மாப்பிளைக்கு அடிபட்டிருக்கு பத்தியலா, அதான் சாப்பிட்டுட்டோன்னு வீட்டுல போய் சமைச்சு எடுத்துட்டு வந்தேன் சமந்தி.
நீங்க இவ்வளவு நேரம் இங்க தானே சுத்திக்கிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள எப்படி சமைச்சு எடுத்துட்டு வந்தீங்க?
சமந்தி, நீங்க இவ்வளவு நேரம் என்னை கவனிக்கவே இல்லை. நான் இங்க இல்ல சமந்தி, வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன். எங்க மைனி வந்தாவ பத்தியலா, அப்பயே போயிட்டேன்.
இல்லையே, நான் உங்களை பார்த்தேனே, இவ்வளவு நேரம் இங்க தான் சுத்திக்கிட்டு இருந்த மாதிரி இருந்து.
சமந்தி, எனக்கு சமைக்கிறதுக்கு 10 நிமிஷம் போதும். வீட்டுல 3 அடுப்பு இருக்கு. மீனெல்லாம் நேத்தே வாங்கி க்ளீன் பண்ணி மசாலாலாம் தடவி வச்சிருந்தேன் சமந்தி. அத போன உடனே டக்குன்னு சமைச்சு எடுத்துட்டு ஓடி வந்துட்டேன்.
நேத்து வாங்கி வச்ச மீன் இன்னைக்கு சமைச்சு எடுத்துட்டு வந்திய போல. அதையும் யாரு கண்டா, நேத்து சமைச்சதோ முந்தா நாள் சமைச்சதோ?
எத்த, இன்னைக்கு சமைச்சதுதான் எல்லாமே சூடாதான் இருக்கு.
சூடு பண்ணி எடுத்துட்டு வந்திருப்பாவ.
அதெல்லாம் அவனுக்கு சாப்பிட்டா ஒத்துக்கிடுமா?
சம்மந்தி, ஹோட்டல் சாப்பாடு முள்ளு முள்ளா இருக்கும். நான் சோறு நல்லா கொலைய பொங்கி எடுத்துட்டு வந்திருக்கேன் சம்மந்தி. அதே மாதிரி மீன்ல எல்லாம் காரம் கம்மியா தான் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். வேணா ஒரு வாய் நீங்களும் சாப்பிட்டு பாருங்களேன். அனுஷ்காமா, சம்மந்திக்கு ஒரு வாய் ஊட்டி விடு.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
சம்மந்தி, அது மாப்பிள்ளைக்கு மட்டும்தானே அவசர அவசரமா கொஞ்சோண்டு செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன். அத ஒரு வாய் வாங்கி பார்க்க சொன்னேன் சம்மந்தி.
ஒன்றும் வேண்டாம், என் மகனுக்கு நீங்கள் கொடுக்காண்டா, நீங்களே அதை சாப்பிட்ருங்க. பிரவீன், அப்பா ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்காவே, இதுலேயும் உரப்புலாம் இருக்காது. இது நான்வெஜ் சாப்பாடும் கிடையாது, வெஜ்ஜு சாப்பாடு தான்ப்பா. இதை சாப்பிடு. அம்மா தட்டில் போட்டு ஊட்டி விடட்டுமா?
மம்மி, இதே நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் மம்மி, நல்லா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம மீன் குழம்பு எனக்கு பிடிச்சிருக்கு மம்மி. நான் இதே சாப்பிட்டுக்கிறேன் மம்மி, நீங்க அதை சாப்பிடுங்க.
ஏல, உடம்பு சரியில்லாம நீனே ஆஸ்பத்திரியில் இருக்க, இந்த நேரத்தில் நீ மீன் குழம்புல சாப்பிடலாமா என்னமோ? அப்பா வாங்கிட்டு வந்தது நல்லா இருக்கும், சாம்பார் தான், சாப்பிடு.
சம்மந்தி, அவருக்கு என்ன உடம்பு சரியில்லாமலே ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கு. கை முறிஞ்சிருக்கு சம்மந்தி. அதுக்கு மீன், நண்டு, ஆட்டுக்கால் இந்த மாதிரி சமைச்சு கொடுக்கறது தான் நல்லது. டாக்டர்கிட்ட போய் கூட கேளுங்க, எது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த சாம்பார் திங்கிறதுல என்ன சத்து கிடைச்சிட போகுது? மீன் சாப்பிட்டாதான் நல்ல சத்து கிடைக்கும். 2 மாசத்துல சரியா வேண்டிய கை 2 வாரத்துல சரியாயிரும் சம்மந்தி. அதனால மாப்பிள்ளை இதையே சாப்பிடட்டும்.
வீட்டுக்கு வந்தாச்சுன்னா நானே என் மகனுக்கு விதவிதமாக சமைச்சு கொடுப்பேன். இங்கே இருக்கோம்ல, அதனால தான் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து கொடுக்கோம்.
பரவாயில்ல சம்மந்தி, அதான் நான் போய் சமைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன்ல. நீங்க அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. மாப்பிள்ளை இந்த சாப்பாடே சாப்பிடட்டும். நீங்க ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுங்க சம்மந்தி. நாளைக்கு வேணா உங்களுக்கு சேர்த்தே நான் வீட்ல இருந்து சமைச்சு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒன்றும் வேண்டாம், நாளைக்கு நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம்.
அப்படியே அப்ப வீட்டுக்கு சமைச்சு எடுத்துட்டு வரட்டுமா சம்மந்தி?
வீட்டுக்குள்ள நீங்கள் ஒன்றும் சமைச்சு எடுத்துகிட்டு வர வேண்டாம். இன்னைக்கு ஒரு நாள் கொண்டு வந்துட்டேங்கிறீெல்லாம் கொடுத்துக்கிடுங்க, போதும். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன பிறகு நாங்கள் வேலையை பார்த்துக்கிடுவோம். பிரவீன் சாப்பிடுப்பா, நானும் அப்பாவும் சாப்பிட போகிறோம்.
ம், சரி மம்மி.
பாத்தியம்மா, அத்தை எப்படி பேசுறாங்க பாரு. அனுஷ்காமா, சம்மந்தி என்ன சொன்னாலும் எனக்கு கோவமே வராது. நான் எதுவும் நினைக்கவே இல்லம்மா. நீ மாப்பிள்ளைக்கு சாப்பாடு கொடு. ஏங்க பாத்தியலா, நாங்க எது பண்ணாலும் உங்க அம்மா யாசிட்டு தான் இருக்காவ. எங்க அம்மா என்ன தப்பா செஞ்சுட்டாவ? சாப்பாடு தானே உங்களுக்கு கொண்டு வந்தாவ, அது உங்க மேல இருக்க அக்கறையிலேயே அன்புலயே எடுத்துட்டு வந்தாங்க. இதுக்கு கூட எப்படி பேசிட்டு போறா பாருங்க.
விடு அனுஷ்கா, அம்மா சின்ன கோவத்துல இருக்காங்க, போக போக எல்லாம் சரியாயிரும்.
எனக்கு என்னவோ எதுவுமே சரியாவாதுன்னு தோணுது.